Hello friends, welcome to Bhairava Views 786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கந்தர் அலங்காரத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பாடலை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தம்ப்நெயிலில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, நம்மளுடைய தலை விதியையே மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்ட பாடல் அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்தது நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக உடனடியாக நம்ம முன்னாடி கண் முன்னா வந்து முருகப்பெருமான் நிற்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அது 100க்கு 100% உண்மை. இந்த பாடலை நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். இப்போ கந்தர் அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே இது வந்து முருகப்பெருமானுடைய அலங்காரம், அவருடைய தோற்றம், அவருடைய அணிகலன், அவருடைய வாகனம், இது அனைத்தையும் வந்து போற்றக்கூடிய பாடலாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த கந்தர் அலங்காரத்தை பற்றி ஒரு சில தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன பாடல்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ கந்தர் அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முருக பக்தரான ஸ்ரீ அருணகிரிநாதர் ஐயா அவர்களால் நமக்கு கொடுக்கப்பட்ட பாடல். இது வந்து தெய்வீக பாடல் தொகுப்பா ஒன்றா இருக்கு. இது வந்து அழகான பாடல் வந்து இந்த முருகப்பெருமானுடைய தோற்றம், அவருடைய மனம், அவருடைய வந்து மலர்கள், அவருடைய ஆபரணங்கள், அவருடைய வாகனம், இது அனைத்தையும் வந்து சிறப்பித்து கூடக்கூடிய பாடலா வந்து இந்த கந்தர் அலங்காரம் வந்து திகழுது. இது வந்து மொத்தமா 100க்கும் மேற்பட்ட பாடல் கொண்ட தொகுப்பா இருக்கு. இதுல வந்து தினமும் வந்து எல்லா பாடலையும் பாடுறது அப்படின்றது இப்ப இருக்க காலகட்டத்துக்கு சாத்தியம் இல்லை. அதனால இதுல நமக்கு தேவையான ஒரு சில பாடல்களை மட்டும் இப்ப வந்து நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இதுக்கப்புறம் இந்த கந்தர் அலங்கார பாடலை நம்ம முருகப்பெருமானுக்கு உகந்த தினமான சஷ்டி தினத்துல தொடங்குறது அப்படின்றது மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இப்ப ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இதுல வந்து ஒரு சில பலன் இந்த பாடல்களை பாராயணம் பண்ணும் பொழுது. இப்ப இன்னும் இந்த பாடல் வந்து கந்தர் அலங்காரத்தை நம்ம தினமும் வந்து பாடி முருகப்பெருமானை தொழும் பொழுது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம். மனித வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நிறைய வந்து சிரமங்கள் நிறைஞ்ச வாழ்க்கை தான். அது எந்த நேரத்துல நமக்கு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், நம்மளுடைய மனநிலை எப்படி மாறும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்ப எதை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா பார்த்தானா இந்த கந்தர் கையில இருக்கக்கூடிய வேலை பிடிக்கணும், இந்த கந்தரை பிடிக்கணும். இந்த முருகப்பெருமானை நம்ம வந்து பிடிக்கும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். இந்த முருகப்பெருமானை நோக்கி நம்ம பாடும் பொழுது நம்மளுடைய தலை விதியையே மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த முருகப்பெருமானுக்கு இருக்கு. அதனால இந்த கந்தர் அலங்காரத்தை குறிப்பா நம்ம பாடும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. விதியை மாற்றக்கூடிய ஆற்றலும் வந்து இந்த கடவுளுக்கு இருக்கு இல்லையா? அப்ப அந்த கடவுளுக்கு இருக்கணும் பொழுது இந்த குறிப்பிட்ட பாடல்களை நம்ம வந்து தினமும் வந்து நம்ம பாடிக்கிட்டு வரும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில சில மாற்றங்கள் நிகழறதை கண்கூடா பார்க்க முடியும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு.
இந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பாடல்களை நம்ம தொடர்ந்து பாடும் பொழுது மாற்றங்கள் நிச்சயமா இருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், முருகப்பெருமானை நோக்கி பாடக்கூடிய பாடல்கள் கந்தர் அனுபூதி பாடனா என்ன பலன், அடுத்தது வேல் மாறல் பாடனா என்ன பலன், அடுத்து திருப்புகழ் நிறைய பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும் பொழுது இதில் வரிசையில் வரக்கூடிய இந்த கந்தர் அலங்காரத்துக்கும் சிறந்த பலன் இருக்கு. அது என்னன்றது இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய 104வது பாடலை பார்க்க போகிறோம். இது செங்கோட்டு குமரனை நோக்கி பாடப்பட்ட பாடலாக திகழுது. இப்போ இந்த பாடலை பார்ப்போம். செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைந்த நல் பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோட்டை குமரன் என எங்கே நினைப்பின் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே அப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்த்தாலே தெரியும், எங்க நான் நினைச்சாலும் என் கண் முன்னாடி வந்து நெல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய பாடலா இருக்கு. இதுக்கான மீனிங் என்ன, இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அடுத்தது இந்த பாடலை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை எப்படி பிரித்து படிக்கணும் அப்படின்றதையும் நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ இந்த பாடலுடைய விளக்க உரையை பார்ப்போம். இந்த முருகப்பெருமான் இந்த திருச்செங்கோட்டில் எப்படி வீற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் ஐயா பாடியிருக்காருன்னா, சிவந்த நிறமுடையதும் பகைவர் மீது சினம் பொருந்தியதும் கூர்மையான வேலாயுதமும் அழகிய 6 திருமுகங்களும், 6 திருமுகம் இருக்கு. அதே மாதிரி பக்கங்களை வரிசையாக விளங்கக்கூடிய நலன்களை, பக்தர்களுக்கு நலன்களை வாரி வழங்கக்கூடிய 12 தோள்களையும் கொண்டு வீற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டோம். தாமரை மலரனது நறுமணத்தையும் முத்தினையை சொரிகின்ற திருச்செங்கோட்டில் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருமுருகப் பெருமானே, முருகக் கடவுளே என்று நான் எவ்விடத்துல வந்து உன்னை நினைச்சி கூப்பிடுறனோ அவ்விடத்திலே வந்து எனக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரியான பாடல்களை இந்த அருணகிரிநாதர் ஐயா நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த பாடலை நம்மளும் பாடினா கண்டிப்பாக முருகப்பெருமான் நம் முன்னாடி வந்து நிற்பார், நம்ம வேண்டுதல்களை செவி கொடுத்து கேட்பாரு, நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.